தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல வேலை செஞ்ச ஓய்வூதியர்களுக்கு P F வழங்குறதுக்காக அரசு முப்பத்தெட்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்காங்க. அது சம்பந்தமா தமிழக அரசு வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் முதல் நடப்பாண்டு மார்ச் வரைக்கும் ஓய்வு மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஓய்வூதிய திட்டத்தின் கீழே கடந்த ஏப்ரல் முதல் நடப்பாண்டு மார்ச் வரைக்கும் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கும் ஓய்வு கால பணப்பலன் வந்து வழங்க வேண்டியிருக்கு. பணப்பலனோட ஒரு பகுதி வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து P F வழங்கணும். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு ஒன்பது புள்ளி ஆறு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு ஒன்னு புள்ளி ஒரு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. விழுப்புரம் போக்குவரத்து கழகத்துக்கு அஞ்சு புள்ளி எட்டு கோடி ரூபாய் தேவைப்படுது. சேலம் போக்குவரத்து கழகத்துக்கு மூணு புள்ளி ஆறு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. கோவை போக்குவரத்து கழகத்துக்கு நாலு புள்ளி மூணு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. கும்பகோணம் போக்குவரத்து கழகத்துக்கு எட்டு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. மதுரை போக்குவரத்து கழகத்துக்கு மூணு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்துக்கு ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. இதுக்காக தமிழக அரசு வந்து நிதி ஒதுக்கணும் அப்படின்னு போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகத்திடமிருந்து கடிதம் வந்து போயிருக்கு. இந்த கடிதத்தை வந்து தமிழக அரசு பரிசீலனை பண்ணிட்டு P F வழங்குறதுக்காக முப்பத்தெட்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வந்து தமிழக அரசு வந்து போக்குவரத்து கழகத்துக்காக வந்து ஒதுக்கி இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.